12 வீடுகளும் நவ கிரகங்களும் எப்படி இருக்கோ அதுதான் அந்த ஜாதகருடைய முன்ஜென்ம பாவ புண்ணியத்திற்கு உண்டான பலன். இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? லக்னத்திலிருந்து 12 பாவங்கள். ஒரு மனிதனுடைய பாவ புண்ணியத்தின் அடிப்படையில இவருக்கு திருமண வாழ்க்கை சரியில்லாம இருக்கணும் அப்படின்னா 7ஆம் இடம் பாதிச்சிரும். குடும்ப வாழ்க்கை சரியில்லாம போகணும், இவருடைய குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வரணும், முன்ஜென்ம பாவனையின் அடிப்படையில பாதிப்பு வரணும்னா 2ஆம் இடம் பாதிச்சிரும். வண்டி வாகன சொத்து சோகத்துல நிம்மதி இல்லாம இவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்னா 4ஆம் இடம் பாதிச்சிரும். குழந்தை பாக்கியம், மற்ற குடும்பத்திற்கு தேவையான அடுத்த லாபங்கள், தன்னுடைய குடும்ப வாழ்க்கை, நம்மளுடைய தாய் தந்தையர், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இவர் கஷ்டத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னா 5ஆம் இடம் பாதிச்சிரும். திருமண வாழ்க்கையில அதிகமான பாதிப்பு உண்டு பண்ணணும் அப்படின்னா 7ஆம் இடம் பாதிச்சிரும். உடல்நிலையில அதிகமா பாதிப்பு பண்ணணும்னா 6ஆம் இடம் வலிமை ஆயிடும். இவர் செய்த பாவ புண்ணியத்திற்கு இவருக்கு உடல் ரீதியா இவருக்கு கஷ்டத்தை கொடுக்கணும்னு கிரகங்கள் முடிவு பண்ணிருச்சுன்னா, கர்மான்றது முடிவு பண்ணிருச்சுன்னா அந்த ஜாதகருக்கு 6ஆம் இடம் வலிமை ஆயிடும். 6ஆம் இடம் கெட்டா நல்லது. 6ஆம் இடம் வலிமை ஆயிட்டா நோய் நொடி, எதிரிகள் தொந்தரவு, இது போல பிரச்சனைகள் தான் வரும். அடுத்ததாக 8ஆம் இடம் ஒருத்தருக்கு பாதிக்குது, லக்னம் பாதிக்குதுன்னா ஆயில், அற்ப ஆயில். அவர் உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு தான் ஓடிட்டு இருக்கணும். எந்த நேரம் என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது, கவனமா இருக்கணும். ஒரு மனிதன் செய்த பாவ புண்ணியத்திற்கு தொழில் ரீதியா இவரை கஷ்டப்படுத்தணும், நல்ல தொழிலே அமையாம வாழ்க்கையில இவர் கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கணும்னா 10ஆம் இடம் பாதிச்சிடும். இப்ப இந்த ஜோதிட அமைப்புன்றது அவர் செய்த பாவ புண்ணியத்திற்கு எந்த பாவங்கள் எந்த வீடுகள் கெட்டு போகுது, அடுத்தது எந்த கிரகங்கள். சூரியன்னா ஆத்மகாரகன், தந்தையை பத்தி பேசுறவன், சந்திரன் மனோகாரகன், நம்மளுடைய மனதை ஆள்பவன், செவ்வாய்னா சகோதரக்காரகன், தைரியத்தை கொடுக்கிறவன், ஆணுக்கு உடல் தைரியமும் மனோதைரியமும் கொடுக்கிறவன், பெண்ணுக்கு கணவனை கொடுக்கிறவன், புதன்றவன் ஆயக்கலைகள் 64க்கும் அதிபதி, புதன்றவன் 5ஆம் இடத்து அதிபதி, புத்திரஸ்தானாதிபதி, குருன்றவர் புத்திர காரகன், காரகத்துவத்துல. அடுத்தது வித்தைகளுக்கின் அதிபதி. பல வித்தைகள் நீங்க கத்துக்கணும், பல விஷயங்கள் நீங்க அடையணும்னா குரு வலிமையா இருக்கணும். அடுத்தது சனின்றவன் ஆயுள்காரகன். ராகு கேது அப்படின்றது நிழல் கிரகங்கள், அது எங்க இருக்குதோ அதுக்கு உண்டான அது வேலை செய்யும். இந்த மந்திரம் தந்திர மாதிரியான சமாச்சாரங்களை எல்லாத்துக்குமே ராகு கேதுன்றது ரொம்ப முக்கியத்துவமானது. ராகுன்றவர்கிட்ட நல்ல குணங்களும் உண்டு, தீய குணங்களும் உண்டு. கேதுன்றவர் ஞானத்தையும் தருவார், தீய குணங்களுக்கும் அதிகமான செயல்களை செய்வார். இந்த ராகு கேதுன்றவருக்கு பொறுத்த வரைக்கும் பொதுவா பலவிதமான நன்மை தீமைகள் மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கும்.
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல இருக்கிற அந்த ராகு கேதுவை சரி பண்ணிட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருவராலையும் ராகு கேதுவை சரி பண்ணவே முடியாது, அதுதான் உண்மை. ஏன்னா அது வந்து நிழல் கிரகங்கள், எங்க இருக்குதோ அந்த இடத்துக்கு உண்டான முழு பவரையும் எடுத்துக்கும். எத்தனை கிரகங்கள் கூட இருந்தாலும் அத்தனை கிரகங்களுடைய முழு பவரையும் எடுத்துக்கும். குரு கூட கேது இருந்தாலும் சரி, சனி கூட கேது இருந்தாலும் சரி, கேது தான் எல்லா பவரையும் வாங்கி வச்சுக்குவாரே தவிர, வலிமையும் வாங்கி வச்சுக்குவாரே தவிர மற்ற கிரகங்களை வேலை செய்யவே விட மாட்டாங்க. எங்க குருநாதர் ஜோதிடம் எனக்கு சொல்லி கொடுத்தவர் அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவார், ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுச்சான் அப்படின்னு சொல்லுவார். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க எந்த இடத்துல எந்த கிரகத்து கூட சேர்ந்து உக்காந்தாலும் அந்த கிரகங்கள்லாம் நீ கம்முனரு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்க அந்த ராகு கேது. இந்த ராகு கேதுவை சரி செய்வது என்பது அவ்வளவு சாமானியமான விஷயம் கிடையாது. நிறைய பேர் இந்த ராசிகள் மோதிரம்னு சொல்லி இந்த கல்லை போடுங்க அந்த கல்லை போடுங்க உங்களுக்கு எல்லாம் சரியாயிடுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதில் போதிய நம்பிக்கைகள் இல்லை. என் கையில பாத்தீங்கன்னா எந்த மோதிரமும் இருக்காது. நாங்க வந்து சித்தர்கள் சொன்ன வழிமுறைக்குள்ள போயிடுறோம். சரி, அடுத்தது ஜோதிடத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள நம்மளுடைய சித்தர்கள் நமக்கு என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில ஜோதிடம்ன்றது இப்ப பொதுவா ஒரு சில விஷயங்கள் நம்ம ஒரு மனிதனுடைய jathagam என்னென்ன பண்ணுன்றதை நம்ம ஓரளவுக்கு இப்ப பார்த்தோம். பொதுவா சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கிறோம். ஒரு மனிதனுடைய பூர்வ ஜென்ம பாவ புண்ணியத்தின் அளவுகோல் தான் ஜோதிடம், அவருடைய jathagam அப்படின்றாங்க. அந்த ஜாதகம்ன்றது பூர்வ புண்ணியத்தின் அளவுகோல். ஒரு மனிதனுடைய பிறப்பு ஜாதகம்ன்றது பூர்வ புண்ணியத்தின் அளவுகோல். நல்லா தெரியுது. இந்த பூர்வ புண்ணியத்தின் அளவுகோல்ல இருக்கிற புண்ணியம் நமக்கு சந்தோஷமா நமக்கு நடந்தா போதுமானது. அதை பத்தி யாரும் பயப்பட வேண்டியதில்லை. பாவம் அதிகமா இருந்தா அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? இப்ப இங்க எல்லாத்துக்குமே கேள்வியே என்ன? எனக்கு இருக்கிற கஷ்டம் எப்ப எனக்கு தீரும்? எனக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் எனக்கு எப்ப தீரும்? என்னுடைய தேவை எனக்கு எப்பொழுது நிவர்த்தி ஆகும்? நான் ஆசைப்படுற விஷயங்கள்லாம் எனக்கு எப்ப கிடைக்கும்? இதுதான் இங்க எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு. இப்ப இந்த எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து அதில் உள்ள பாதிப்புகள் என்னவாக இருந்தாலும் சரி, அந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு அந்த பாதிப்புகள் சரி செய்வதற்கு என்ன வழிமுறை, என்னென்ன விஷயங்களை முறையா செய்தால் அந்த பாதிப்புகள் முழுமையாக நிவர்த்தியாகி நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத பார்க்கணும். இந்த இடத்துல ஜோதிட ரீதியாக பரிகாரம்ன்றது கிடையவே கிடையாது. மக்களாகிய நீங்கள் என்னை கோபித்து கொண்டாலும் சரி, எந்த ஆரம்பகால நூட்கள் இந்த ஜோதிடத்தை பற்றி மிக அதிகமாக தன்னுடைய ரிசர்ச் செய்து தன்னுடைய அனுபவங்களை அதை மிகப்பெரிய அளவுக்கு பெற்று பலர் எழுதி கொடுத்த நூல்களும் சரி, ஜோதிட சார்ந்த ஓலைச்சுவடிகளும் சரி, ஜோதிட ரீதியாக பரிகாரம் என்பதை சொல்லவில்லை. இது என்னங்க, குலதெய்வமே வாழ்க்கையின் பொக்கிஷம்ன்றீங்க, சித்தர்கள் பல விஷயம் சொல்லியிருக்கிறாங்கன்றீங்க, ஜாதக ரீதியா பரிகாரம் இல்லைன்றீங்க, என்ன அப்படின்னு உங்களுக்கு இங்க ஒரு கேள்வி கட்டாயம் வரும். ஆம், உங்களுடைய பூர்வ புண்ணியத்தின் அளவுகோலில் எப்படி உங்களுக்கு பரிகாரம் இருக்கும்? நீங்க செஞ்ச பாவத்திற்கு ஒரு கிரகம் கஷ்டத்தை கொடுக்க போகுது. அந்த கிரகத்தின் மூலியமாக நீங்கள் அந்த கஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. நீங்க செஞ்ச புண்ணியத்திற்கு ஒரு கிரகத்தின் மூலியமாக நல்ல பலன் நீங்க அடைய போறீங்க. அந்த நல்லதை நீங்க அடைஞ்சே தான் தீர போறீங்க அந்த கிரகங்களுடைய காலகட்டத்துல. இப்ப இந்த இரண்டிற்கும் நீங்கள் அடையக்கூடிய நன்மைக்கும் கிரகம் காரணம், நீங்கள் அடையக்கூடிய கஷ்டத்திற்கும் கிரகம் காரணம். அந்த கிரகம் அதன் கடமையை தான் செய்யும். உங்களுக்கு என்ன கஷ்டத்தை ஒண்ணு கொடுக்க போறன்றது தான் ஜாதகமாக இங்க இருக்கு. உங்களுக்கு என்ன நல்லது சொல்ல போகுது, உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுதுன்றத சொல்றது தான் jathagam. இப்ப இதுல எங்கிருந்து பரிகாரம் வருது? நிறைய பேரு இந்த கிரகத்துக்கு போய் இந்த சாமி கும்பிடுங்க, இந்த கிரகத்திற்கு இந்த வழிபாடு பண்ணுங்க, இந்த கிரகத்தை இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? கிரகத்தை சொல்ல வேண்டாம். இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பிரச்சனைக்கு இந்த தெய்வத்தை இப்படி வழிபாடு பண்ணுங்க, இப்படி சொன்னால் பரிகாரத்திற்கு ஒரு பலன் உண்டு. யார் ஒருவர் கிரகத்தை வைத்து தன்னுடைய பரிகாரங்களை செய்து கொள்ள முயற்சி செய்து பல பரிகாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கட்டாயம் பலன் 100க்கு 100 விழுக்காடு கிடைக்காது. மன திருப்தி கிடைக்கலாம். நம்மளுடைய மனசுல ஆசை, இப்படி ஒண்ணு நம்ம செஞ்சு பார்த்தா நமக்கு இது நடக்குமா அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம் இல்லைங்களா? அந்த ஆசை வேணா நிறைவேறுமே தவிர தேவை நிறைவேறாது. தேவை நிறைவேறும் என்றால் சித்தர்கள் சொன்ன வழிமுறைக்கு நீங்கள் மாற வேண்டும். சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள் என்ன? ஒரு மனிதன் தன்னுடைய பாவ வினைகளில் இருந்து முழுமையாக விடுபட்டு தன்னுடைய வாழ்க்கையில் மிகுந்த நன்மை அடைய வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய சித்தர்கள் நமக்கு என்னென்ன கொடுத்துட்டு போயிருக்காங்க, நம்ம சித்தர்கள் சொல்லி கொடுத்த விஷயங்கள் என்னென்ன, இந்த உலகத்துல இந்த பஞ்சபூதங்களை எப்படி ஒரு மனிதன் பயன்படுத்திக்க வேண்டும், இந்த பஞ்சபூதங்களும் ஒரு மனிதனையும் மற்ற ஜீவராசிகளையும் எப்படி ஆட்சி செய்கின்றது என்பதை தொடர்ச்சியாக பார்க்கலாம்.